நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு அஞ்சலிக்கு விக்கல் வருது. உடனே மகேஷ் தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. யாரோ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுமே மகேஷ், வேற யாரு, நான் தான் உன்னை நினச்சிட்டு இருக்கேன், எப்பவும் உன்னை தான் நினச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் நினச்சிருந்தா அப்போது எனக்கு எப்பவுமே விக்கல் வந்துட்டு தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரி அதை விடு, அப்போ வேற யார் உன்னை நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்க, வீட்டில் எல்லாருமே தான் என்ன நினைப்பாங்க, முக்கியமாக முருகனன்னா என்னையே தான் நினச்சிட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்னதுமே மகேஷோட முகம் மாறுது. ஆமாம், கண்டிப்பாக அவனாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா தூங்கும்போது வந்துட்டு அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, நான் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, அதனால நீங்கள் தூங்குங்க, அதுக்கப்புறம் காலையில் வந்து வேலை செய்கிறதுக்காக வருவாங்கல்ல, அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுமே மகேஷ் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்னென்னவோ சொல்கிறாரு. இங்கே பாரு அஞ்சலி, நீ ஒழுங்காக தூங்கு, காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் அவங்கள பார்க்கணும், அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்னு வந்து கேட்க மகேஷ் வந்து சமாளிக்கிறாரு. எனக்கே அது தெரியாது, அவங்க வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க, நானே நிறைய முறை அவங்கள பார்த்ததில்ல அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. இருந்தாலும் அஞ்சலி விடாமல் வந்து அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மகேஷ் வந்து சரி நீ தூங்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ அஞ்சலி காலையில் வந்து அவங்க வரும்போது என்னை வந்து எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து மகேஷ் முன்னாடி எந்திரிச்சிருவாரு. அஞ்சலி எந்திரிச்சு கரெக்டாக காலையில் அதே மாதிரி கேட்குறாங்க, எங்கே வேலை செய்யறதுக்கு வந்தாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு மகேஷ் வந்துட்டு இல்லை இன்னைக்கு அவங்க வரல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல, என்னது உடம்பு சரியில்லையா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, இல்லை நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு சரி ஃபோன் பண்ணுங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுக்கே போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல மகேஷ்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இல்லை அஞ்சலி, நானே வந்து வேற ஒருத்தர் நம்பருக்கு தான் கால் பண்ணுவேன், அவங்க தான் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, மற்றபடி அவங்கக்கிட்ட மொபைல்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க அப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ மகேஷ் யோசிக்கிறாங்க, என்ன இவ, யாரோ ஒருத்தர் நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க, அவங்க மேலே ஏன் இவ்வளோ அன்பாக இருக்கா இவ அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வெற்றியோட ஜாதகம் வந்து ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து வந்து பார்க்குறாங்க. அப்பா அவர் வந்துட்டு வெற்றிக்காக ஒரு தாயத்தை வந்து கொடுக்குறாங்க. அதை வெற்றியோட கையில் வந்து கட்ட சொல்லி, அப்போது யாரோட கண்ணும் வெற்றி மேலே படாது அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் கவின் வந்துட்டு நல்லா குடிச்சிட்டு அப்படியே மயங்கி விழுந்துருவாரு. அதை பார்த்ததுமே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால கவினை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.